திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் சந்திரசேகரம். வெளிநாட்டவர் ஒருவர் பெரியவரை சந்தித்து பேசிய பொழுது அவரிடம் பல கேள்விகள். ஏன் உங்கள் தெய்வங்கள் திரிசூலம், வேல், சங்கு, சக்கரம் என்று ஆயுதங்களை பிடித்து கொண்டிருக்கின்றன? கடவுள் என்பவர் மிக அன்பானவராயிற்றே, அவருக்கு எதற்கு இப்படிப்பட்ட ஆயுதங்கள் என்பது அவருடைய முதல் கேள்வி. ஆயுதங்கள் இருப்பதால் கடவுளிடம் அன்பில்லை என்று யார் சொன்னது? அன்பும் கருணையும் மிகுந்திருந்தாலும் இப்படி இருக்கச் செய்யும் என்றார் பெரியவர். பின் அவரே, நாட்டை காத்திடும் இராணுவ வீரர்கள் துப்பாக்கியோடு இருப்பது நாட்டை காக்கவா இல்லை நாட்டை அழிக்கவா என்று கேட்கவும் அந்த வெள்ளைக்காரருக்கு புரியத் தொடங்கியது. கேள்விகள் தொடர்ந்தன. மனிதனின் பாவ புண்ணியம் என்பது தொடர்ந்து வரும் என்பதை எப்படி ஏற்பது? நாங்கள் கடவுளிடம் பாவ மன்னிப்பு கேட்டு விடுகின்றோம். அவரும் மன்னித்து விடுவதால் இந்த கருத்தை ஏற்பதற்கு நெருடலாக இருக்கிறது என்றார் அவர். சிரித்த பெரியவர் பக்கத்தில் இருக்கும் ஒரு பிரசவ ஆஸ்பத்திரிக்கு சென்று அன்று பிறந்திருக்கும் குழந்தைகளை பார்த்துவிட்டு வரச் சொன்னார். அவரும் அங்கு சென்று பார்த்துவிட்டு வந்தார். ஒரு குழந்தை நல்ல சிவப்பு, இன்னொரு குழந்தை நல்ல கருப்பு, ஒரு குழந்தை பணக்கார குழந்தை, மற்றது ஏழை குழந்தை. ஒன்றுக்கு தலையில் நிறைய முடி, ஒன்றுக்கு வழுக்கை தலை, ஒன்று சவலை, இன்னொன்று புஷ்டி. மொத்தத்தில் கடவுளின் படைப்பான கடவுளுக்கு சமமான குழந்தைகளிலேயே இப்படி ஏகப்பட்ட ஏற்றத்தாழ்வுகள். ஏன் இப்படி? அந்த வெளிநாட்டுக்காரரிடம் குழந்தைகள் காணப்பட்ட ஏற்றத்தாழ்வுகளுக்கு எது காரணமாக இருக்க முடியும் என்கின்ற ஒரு கேள்வியை பெரியவர் முன்வைத்தார். அவரால் பளிச்சென்று ஒரு பதிலை சொல்ல முடியவில்லை. ஆனால் பெரியவர் தொடர்ந்து பேசினார். கடவுள்தான் மிக மிக அன்பானவராயிற்றே, கடவுள்தானே அவரிடம் பிரதானம். நம் பாவங்களுக்கு அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு விட்ட நிலையில் நமக்கு பிறக்கும் பிள்ளைகளில் எந்த ஊனமும் கோளாறும் இருக்கக்கூடாது தானே? ஆனால் அவற்றில் இருக்கின்றதே என்றால் கடவுள் நம்மிடம் எல்லாம் படைக்கவில்லையா? இல்லை, அவருக்கு கருணை உள்ளது, அவர் அன்பானவர் என்று நாம் கருதி கொண்டிருப்பது பொய்யா? பெரியவர் கேட்ட இந்த கேள்விக்கும் அவரால் பதில் எதுவும் கூற முடியவில்லை. சில விஷயங்களை உணர்ந்துதான் இப்படி பேச வேண்டியிருக்கிறது என்று அரு பெரியவர் பேசிய பிறகு அவர் உணர்த்த வேண்டியவற்றை உணர்த்திவிட்டார். என்றால் இந்த ஏற்றத்தாழ்வுகளுக்கெல்லாம் யார்தான் காரணம்? கேள்வி மட்டும் அப்படியே இருந்தது. பெரியவரே பதிலை விரிவாக சொல்லத் தொடங்கினார். கடவுள் கருணையே வடிவானவர் என்பதில் நாம் சந்தேகம் கொள்ளக்கூடாது. இந்த பிரபஞ்சம் எத்தனை பெரியது! இதை அழகாக சுற்றச் செய்து சூரிய சந்திரர்களை கொண்டு இரவு பகலை நிர்ணயம் செய்து காற்று, நீர், நெருப்பு என்று பூதங்களை கொடுத்து மண்ணின் மேல் பயிர்களை உருவாக்கி அதை கொண்டு உயிர்கள் வாழ எல்லா ஏற்பாட்டையும் செய்தவனை கருணை இல்லாதவன் என்றால் நமக்கு கருணைக்கு அர்த்தமே தெரியவில்லை என்று ஆகிவிடும்.
கூடவே இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வழிகாட்ட வேதங்களை படைத்து அதை உபதேசிக்க ரிஷிகளை முனிவர்களை அனுப்பி வைத்து மனித வாழ்க்கையை வகைப்படுத்தி ருசிப்படுத்தியதும் கூட கடவுள்தானே. ஆனால் நாம் எங்கே வேதத்தில் சொன்னபடி நடக்கின்றோம்? ஒரு பாவமும் நான் செய்யவில்லை என்று ஒருவரால் கூறிவிட முடியுமா? இல்லை, இந்த மண்ணில்தான் பாவம் செய்யாமல் வாழ்ந்துவிட முடியுமா? நாம் பாவமும் புண்ணியமுமே நம்மை இந்த மண்ணில் சம்பந்தத்தோடு வைத்துள்ளது. முற்றாக துறந்தாலே மோட்சம். அப்படி துறக்க முடிந்தவனையே துறவி என்கின்றோம். முடியாதவரை நல்லதை அனுபவிக்கவும் தீயதை அனுபவிக்கவும் சரி, அதற்கேற்ப ஜென்மங்களை எடுத்தே தீர வேண்டியுள்ளது. அதுவே ஏற்றத்தாழ்வுகளுக்கெல்லாம் காரணம். காரணம் கடவுள் அல்ல. அந்த விளக்கத்தை அசைக்க முடியாத ஒரு லாஜிக் இருந்தது. அதாவது அது அந்த வெளிநாட்டவரை மட்டுமின்றி என்னையும் கட்டி போட்டது. ஆகக்கூடி இந்த பிறப்பில் இன்னாருக்கு மகனாய் இன்ன ஊரில் பிறந்து இன்ன மொழி பேசி இன்ன தொழில் செய்து இன்னாரை மணந்து இத்தனை பிள்ளைகள் பெற்று என் வாழ்க்கை தொடர்வதன் பின்னாலே எனக்கான கர்மமே விதியாகி கடமையை செய்து கொண்டிருக்கின்றது என்பது தெளிவாக தெரிந்துவிட்டது. அந்த விதியாகிய கர்மத்துக்குள் நான் அனுபவித்து தீர்க்க வேண்டிய தீவினைகள் என்று ஒன்று உள்ளதல்லவா? அது மட்டும் கம்பீரமாக என்னை பார்த்து அனுபவித்து தீர்ப்பதை தவிர உனக்கு வேறு வழியே என்பது போல் பார்த்தது. அது என்ன தீவினை என்பதையும் கூறிவிடுகின்றேன். பிறந்த நாள் முதலே என்னோடு நட்பு கொண்டிருக்கும் அந்த தீவினை தீராத வயிற்று வலி. நினைவு தெரிந்த நாள் முதலாக அது என்னோடு நிழல் போல் இருந்து வருகின்றது. மருத்துவர்கள் அதற்கு அல்சர் என்று பெயர் சூட்டினர். உணர்ச்சி வசப்படும் பொழுது, உணர்வுகளில் மாற்றம் ஏற்படும் பொழுது, சமயங்களில் கிளைமேட் மாற்றத்தின் போது கூட அது தன் வேலையை காட்டத் தொடங்கிவிடும். அதற்கென்று உள்ள மாத்திரையை போட்டுக்கொண்டால் மாத்திரையின் வீரியம் உள்ளவரை அது அடங்கி கிடக்கும். பின் ஈரத் துணியை பிழிகின்ற மாதிரி என்னை பிழியத் தொடங்கிவிடும். எனக்கு வயிற்று வலி மட்டுமா தீவினை? எவ்வளவோ உள்ளது. எல்லாவற்றையும் அம்பலத்தில் சொல்லிவிட முடியாது. எண்ணி எண்ணி கண்ணீர் தான் விட முடியும். நான் மட்டும்தானா இப்படி? இந்த உலகில் கோடானு கோடி பேர் இப்படித்தான் இருக்கின்றனர். எவ்வளவு முயன்றாலும் எத்தனை போராடினாலும் அகலாத துன்பங்களுக்கு ஒரு அளவே கிடையாது. என் உறவினர் ஒருவரது குடும்பத்தில் வாழ்க்கைப்பட்டு செல்லும் பெண்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதே இல்லை. அவர்களுக்கு என்று குரங்கும் கோட்டானும் கணவனாகி விடுவதுதான் காரணம். என் நண்பர் ஒருவரது பரம்பரையில் சொந்த வீடு என்ற ஒன்றை கண்டதே இல்லை. இன்னொரு நண்பருக்கோ பிள்ளை பேற்றுக்கே வழியின்றி போய்விட்டது. இதெல்லாம் கூட பரவாயில்லை. உலகம் மெச்சக்கூடிய அளவுக்கு புகழையும் பொருளையும் பெற முடிந்த திறமைசாலியான ஒருவருக்கு அவருக்கான வாய்ப்பே வாய்க்கவில்லை. அவர் உழைப்போர் யாரோ?
அதை சுரண்டி எடுக்கும் அனுபவம் வேறு யாருக்கோ, அனுபவிக்கும் கொடுமை அநேகம். இங்கே நான் வரிசைப்படுத்தியிருப்பது மிகச் சொற்ப உதாரணத்துக்குத்தான். இந்த சில விஷயங்கள் தங்களுக்கான இந்த குந்தகத்துக்கு அல்லது வேதனைக்கு அல்லது தாழ்ச்சிக்கு கர்மம்தான் காரணம் என்பது தெரிந்துவிட்டது. அதை அனுபவிக்கும் அதே சமயம் அதிலிருந்து விடுதலை பெற்று ஒரு அர்த்தமுள்ள ஆசைப்பட்ட வாழ்க்கை கொஞ்சமாவது வாழ வழி கிடையாதா? இதுவே என்னுடைய கேள்வி. அந்த கர்ம வேதனைகளை அறிவுபூர்வமாக புரிந்து ஒப்புக்கொண்டு பின் அது தீர அல்லது அடக்கி அதற்கு பரிகாரம் காணவே முடியாதா? இல்லை காணக்கூடாதா? இது என்னுடைய அடுத்த கேள்வி. இந்த கேள்விகளுக்குத்தான் பெரியவரின் வாழ்வில் அவர் நிகழ்த்திய ஒரு அசாதாரணமான செயலால் எனக்கு விடை கிடைத்தது. அந்த விடை நூறு தன்னம்பிக்கை நூல்கள் தராத ஒரு நம்பிக்கையை எனக்கு அளித்தது. அதற்கு பிறகு எனக்கு பல விடைகள் கிடைத்தன. எல்லா தீவினைகளுக்கும் தகுந்த பரிகாரம் உண்டு என்பது அதில் ஒரு விடை. ஆனால் பரிகாரத்தை தெரிந்து சரியாக செய்ய வேண்டும். தலைவலிக்கு வயிற்றுவலி மாத்திரை சாப்பிடுவது சரியான தீர்வல்ல. அந்த சரியான பரிகாரம் தெரிவதற்கும் அருள் பலம் வேண்டும். எனவே எந்த நிலையிலும் அருளுக்கு எதிராக நிலையை நாம் எதிர்த்து கூட பார்க்கக்கூடாது. பொறுமை, உறுதி, சகிப்புத்தன்மை என்று எல்லாமே வேண்டும். குறிப்பாக துன்பம் சார்ந்த விஷயங்களில் ரமண மகரிஷியின் மனோபாவம் வேண்டும். அவர்தான் வலியை மிகவும் விரும்புவர். எப்பொழுதும் இனிப்பையே சாப்பிட்டு கொண்டு மெத்தையில் படுத்துக்கொண்டு சுகமான ஒரு வாழ்க்கை இந்த உடம்பு விரும்புகின்றது. இதற்கு கசப்பையும் பழக்க வேண்டும், வலியை பழக்க வேண்டும். என்ன காரணத்திற்காக வலி வந்தாலும் சரி, அதை சந்தோஷத்தோடு அனுபவிக்க வேண்டும் என்றவர் அவருக்காக புற்றுநோய் சிகிச்சையின் பொழுது மருந்துகளால் வலியை குறைக்க மருத்துவர்கள் முயன்ற பொழுது, விட்டு தள்ளு, நன்றாக வலிக்கட்டும், எப்படியெல்லாம் வலிக்கும், எவ்வளவு தூரம் வலிக்கும் என்பது இந்த துறவிக்கும் தெரிய வேண்டும் என்று கூறினாராம். என்ன ஒரு மனத்துணிவு, என்ன ஒரு மனத்தெளிவு! இந்த ரமண பவனுக்கு நானும் மிகவும் முயன்று வருகின்றேன். ஏமாற்றங்களை சந்தோஷமாக ஏற்க இப்பொழுது பழகி வருகிறேன். அவமானங்களையும் அப்படியே ஏற்று பதிலுக்கு பிரதிபலிப்பதில்லை. ஜீரணம் ஜீரணம் என்று அவைகளை ஜீரணம் செய்கின்றேன். மறந்தும் பிறர் துன்பப்பட எந்த விதத்திலும் காரணமாக இருப்பதில்லை. அதிகம் ரயிலில் பயணம் புரிபவன் நான். அபூர்வமாகத்தான் எனக்கு லோயர் பர்த் கிடைக்கும். ஆனால் அதை ஒரு பாட்டியோ தாத்தாவோ கேட்கும் முன்பு கொடுத்து விடுகின்றேன். வருடம் தவறாமல் வலியை விரும்பி சென்னையிலிருந்து திருப்பதிக்கு நடந்தே செல்கின்றேன். இதெல்லாம் சொல்லுகின்ற உதாரணங்கள். எனக்குள் ஏற்பட்ட இந்த மாற்றங்கள் மற்றும் செயல்பாடுகளுக்கு பெரியவரின் வாழ்க்கையில் அவர் மூலம் கிட்டிய அருள் பலம் மிகுந்த அந்த சம்பவம்தான் காரணம்.
அந்த சம்பவத்துக்கு வந்து விடுகின்றேன். கல்கத்தாவில் ஒரு சேட்ஜி, மிக நல்ல மனிதர், சத்காரியங்களுக்கு மனதார உதவுபவர், பெரிய பரோபகாரி, நல்ல செல்வந்தர் கூட. ஆனால் அவருக்கு இந்த உலகமே இது நாள் வரை கண்டிராத ஒரு அபூர்வமான வியாதி. சோற்றுக்கே இல்லாத பிச்சைக்காரன் கூட இவர் முன் ஒரு அருளாளனாய்விடுவான். அந்த வியாதியை சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். உயிர் குடிக்கும் புற்றுநோயை தெரியும், எய்ட்ஸ் பற்றி கூட தெரியும். ஆனால் இந்த நோய் ஒரு வினோதமான விபரீதம். அதாவது இவரால் வாயால் மென்று சாப்பிட முடியாது, நாக்குக்கு சுவை தெரியாது, தொண்டையால் விழுங்க முடியாது. அந்த பாகங்கள் இருப்பதே அவர் உயிர் வாழ காரணமான சுவாச கதிக்கு மட்டும்தான். இப்படி ஒரு வியாதியை கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? சரி, சாப்பிடாமல் எப்படி உயிர் வாழ முடிந்தது அவரால்? அங்கேதான் நான் மருத்துவ விஞ்ஞானம் ஒரு குறுக்கு வழியை கண்டுபிடித்து இவரை காப்பாற்றியது. அதை செய்தது கூட ஒரு அமெரிக்க மருத்துவர் தான். வயிற்றில் துளை போட்டு துளை போட்ட பாகத்தில் ஒரு செயற்கை வாயை வைத்து அதன் வழியாக ஆகாரத்தையும் நீரையும் தராசில் அளந்து பார்த்து அழித்து விட வேண்டும். சமயங்களில் ஒரு புனலை வைத்து கரைத்து ஊற்றும் கொடுமை கூட உண்டு. எந்த மருத்துவராலும் இவர் வியாதிக்கு மருந்து காண முடியவில்லை. லட்சத்தில் ஒருவருக்கு இப்படி இருக்கும் என்று கூறக்கூட இடமில்லாத வினோத கோளாறு என்றால் எத்தனை மோசமான கர்ம வினை இவருடையது. இந்த வினையை நம் பெரியவர் விரட்டி அடித்தார். அவர் சொன்ன ஒரு பரிகாரம் இந்த சேட்ஜியை முழுமையான மனிதனாக்கியது. அதை அறிந்து அமெரிக்க டாக்டர்களும் அதிசயித்து போய்விட்டனர். என்ன அந்த பரிகாரம்? அந்த கல்கத்தா சேட்ஜிக்கு பெரியவர் சொன்ன பரிகாரம் என்பது மேலோட்டமாக பார்த்திட ஒரு பெரிய விஷயம் போலவே தெரியாது. ஆனால் நடைமுறையில் அதை செய்திட உண்மையில் இறையருள் நிறையவே வேண்டும். நம் மதத்தின் தனி பெரும் சிறப்புக்கு உரியவை முதலில் வேதங்கள், அதைத் தொடர்ந்து இந்த மண்ணில் வந்த இதிகாச புராணங்கள். இதிகாசங்கள் என்றாலே ராமாயணமும் மகாபாரதமும் வந்துவிடும். புராணம் என்று வரும்பொழுது ஒரு பட்டியலே உள்ளது. அந்த வகையில் பிரம்ம புராணம், பத்ம புராணம், விஷ்ணு புராணம், சிவபுராணம், லிங்க புராணம், கருட புராணம், நாரத புராணம், பாகவத புராணம், அக்னி புராணம், ஸ்கந்த புராணம், பவிஷ்ய புராணம், பிரம்ம வைவர்த்த புராணம், மார்க்கண்டேய புராணம், வாமன புராணம், வராக புராணம், மச்ச புராணம், கூர்ம புராணம், பிரம்மாண்ட புராணம் என்று பதினெட்டு புராணங்களோடு வாயு புராணத்தையும் சேர்த்தால் பத்தொன்பது புராணங்கள் வருகின்றது.
பெரியவர் அந்த சேட்ஜிக்கு சொன்ன பரிகாரம் இதுதான். மேலே கண்டவற்றில் நான்கு வேதங்கள் மட்டும் இரண்டு இதிகாசங்களை விட்டுவிட்டு மீதமுள்ள அத்தனை புராணங்களையும் மூலத்தில் உள்ளபடி துளியும் பிசகின்றி நூலாக அச்சிட்டு அதை இந்த பாரத தேசம் முழுக்க வேத பண்டிதர்களுக்கும் விரும்பி கேட்பவர்களுக்கும் இலவசமாக வழங்க வேண்டும். சேட்ஜியால் செய்ய முடியுமா என்று கேட்டார். சேட்ஜி உப்பு சப்பில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தபடி இருக்கின்றார். எனவே மறுபேச்சே பேசாமல் அந்த பரிகாரத்துக்கு தயாராகிவிட்டார். ஆனால் பதினெட்டு புராணங்களையும் மூலத்தில் உள்ளபடி துளியும் மாறாமல் அச்சிட வேண்டும் என்று பெரியவர் அடிக்கடி கோடிட்டு காட்டிவிட்டபடியினால் அதை தேண்டு காட்டி தேடி தேடி கண்டுபிடிப்பதே ஒரு பெரும் பாடாக இருக்கிறது. அதற்காக ஒரு அலுவலகத்தை அமைத்து அதில் வேத பண்டிதர்களை நியமித்து அவர்களுக்கு உரிய சன்மானமும் மரியாதையும் கொடுத்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒரு இயக்கத்தை நடத்துவது போலவே அவர் நடத்த வேண்டி வந்தது. தோராயமாக சில லட்ச ரூபாய் செலவாகும் என்று கணிக்கப்பட்ட விஷயம் பல லட்சங்களை விழுங்கியது. ஒவ்வொரு புராணத்தையும் தேடி தேடி பிடித்து அச்சேற்றி ப்ரூஃப் திருத்தி பின் உரிய முறையில் புத்தகமாக்கி அதை பாதுகாப்பாக வைத்துவிட்டு அடுத்த புராணம் என்று செயல்பட வேண்டியிருந்தது. இவ்வாறு செய்வதால் அவருக்கு குணமாகிவிடும் என்கின்ற உறுதியை பெரியவர் தரவில்லை. சொல்லப்போனால் இந்த பரிகாரத்தை கூட எடுத்த எடுப்பில் அவர் கூறிவிடவில்லை. ஒரு முறைக்கு பல முறை அந்த சேட்சியின் சார்பில் ராஜகோபால சர்மா என்னும் உபாச சிரோன்மணி ஒருவர் மிகவும் முயற்சி செய்த பிறகு அவர் கூறியிருந்தார். இதை நான் கூறுவதற்கும் காரணம் உண்டு. ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் பெரியவர் சொன்னதை செய்ய அதைவிட கூடுதலான நம்பிக்கை செய்பவரிடம்தான் சொல்ல வேண்டும். அடுத்து அந்த நம்பிக்கையும் துளியும் குறையாதபடி நீடிக்கவும் வேண்டும். ஏனென்றால் பெரியவர் சொன்ன இந்த பரிகாரப்படி பதினேழு புராணங்களை தேடி பிடித்து அச்சேற்றி விட்ட நிலையில் பதினெட்டாவது ஒன்றை பாக்கி என்று இருக்கும் நிலையில் அந்த சேட்ஜியிடம் எந்த குணமும் இல்லை. சொல்லப்போனால் குணமாவதற்கான அறிகுறிகள் கூட கண்ணில் படவில்லை. ஆனால் பணமோ கரைந்தபடியே இருந்தது. சொல்லப்போனால் சேட்ஜி சம்பாதித்ததையெல்லாம் கரைத்து விட்டார் என்று கூட கூறலாம். ஆனால் அவரோ துளியும் நம்பிக்கை குறையாமல் பதினெட்டாவதையும் வெளியிட்டு முடித்தார். பதினெட்டாவதாக ஸ்ரீ ஸ்கந்த புராணத்தை அச்சடிக்கத் தொடங்கும் பொழுது அவரிடம் ஒரு மாற்றம், தாகம் எடுக்க ஆரம்பித்தது. அச்சடித்து முடிக்கும் வரை காத்திராமல் சாப்பிடவே தொடங்கிவிட்டார். நாக்குக்கு ருசி உணர்வும் வந்தது. அவரது மர்ம நோயால் இனி என்னால் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது என்பது போல அது நீங்கி ஓடியே விட்டது. சேட்ஜியின் மனநிலை எப்படி இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். அதற்கு பிறகு அவர் பெரியவர் எப்படியெல்லாம் கொண்டாடி மகிழ்ந்திருப்பார் என்று கூறுவதற்கு தேவையே இல்லை. இந்த விஷயத்தில் பெரிய சொன் பெரியவர் சொல்கின்ற பதில்தான் மிகவும் சிகரமானது.
சாரி, இந்த அதிசயத்தை நான் செய்யவில்லை. அப்படி சொன்னால் தவறு. பதினெட்டு புராணங்களுக்கும் சப்தரூபமாய் வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்முடைய ரிஷிகளும் முனிவர்களும் இறை அம்சங்களும் சேர்ந்துதான் இதை செய்தன. சேட்ஜிக்கு கர்ம வினைக்கு இணையான பரிகாரமாக நான் இதை எண்ணிட காரணம் உண்டு. நமது ரிஷிகளும் முனிவர்களுமே என்று அவருக்கு வந்த வந்தனங்களை எல்லாம் அப்படியே ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் சமர்ப்பணமாகும்படி செய்துவிட்டார். இதை அறிந்த பொழுது எனக்குள் பெரும் நம்பிக்கை ஒளி ஏற்பட்டது. விதியை மதியால் வெல்ல முடியாது என்பது உண்மைதான் என்றாலும் அந்த மதிக்குள் விதியை ஏற்றுக்கொள்ளும் தெளிவை, திட சிந்தனையை நாம் பெற்றால் கூட போருமே. அதுதான் பகவான் ரமணரின் அனுபவம். வலியை விரும்பு, வலியே வலிமை போன்றது. இல்லை, இந்த வேளையில் சிறு வயதில் நான் பார்த்த என் அத்தை ஒரு நோட்டில் சாது ஜன ஸ்ரீபிரியா ஸ்ரீராம ராமராஜ்ய விட்ல ஜெயராமா ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்று எழுதிய ஸ்லோகங்கள் தான் நினைவுக்கு வருகின்றன. அத்தையின் இல்வாழ்க்கையின் தொடக்கம் அத்தனை இனிமையானதாக இல்லை. கர்மத்தை விட வேறு எதை அதை காரணமாக கூட முடியும்? மருந்தாக அத்தை எடுத்துக்கொண்டது அந்த ஸ்லோகத்தை தான். அத்தை இன்று பேரன் பேத்திகளுடன் வாழ்ந்து வருகின்றார். அந்த ஸ்லோகம் அத்தையின் கர்மத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து குறைத்தது. நான் பார்க்க பலர் ஸ்ரீராம ஜெயம் எழுத காரணமாகின்றேன். சிவபுராணம், ஹனுமான் சாலிசா என்று சிறு சிறு புத்தகங்களை அச்சிட்டு அனைவருக்கும் கொடுக்க காண்கின்றேன். எல்லாவற்றுக்கும் மூலம் பெரியவர் சொன்ன இந்த பரிகாரம்தான். உலக மருத்துவர்களை விடலாம் கைவிட்டு விட்ட வியாதிக்கெல்லாம் மருந்தாக நமது அறநூல்கள் இருக்கின்றதென்றால் இதை வைத்துக்கொண்டு நாம் கர்மத்தில் உழல்வதும் இதை அறியாமல் இருப்பதும் எத்தனை அறியாமை. ஒன்றை மட்டும் இமயத்தின் உச்சியில் நின்று கொண்டு சொல்லுவது போல் சொல்வேன். மந்திரங்களால் நிரம்பியிருக்கும் மனங்களுக்கு பெரிய துன்பம் வரவே வராது. நான் சொல்லவா, ஒரு பெரிய கனபாடிகள் புற்றுநோயால் அவதிப்படுவதை என்று உடனேயே வரிந்து கட்டி கொண்டு நீங்கள் பதில் சொன்னால் அவர்களுக்கு என்னுடைய பதில் இதுதான். ஒரு புத்தகத்தை வாங்குவது வீட்டு அலமாரியில் வைப்பதற்காக அல்ல, வாசிப்பதற்காகத்தான். அதே போல மந்திரங்களை நாம் அன்றாடம் கூறுவது என்பதும் வாய்ப்பாடு ஒப்பிப்பது போல் இருக்கக்கூடாது. துளியாவது அதன் பொருளை உணர்ந்து கொண்டு உருக்கத்தோடு சொல்ல வேண்டும். அதே போல ராமஜெயம் என்று எழுதும் பொழுது சாரி ஸ்ரீராமஜெயம் ராமகாவியம் மனதுக்குள் ஓட வேண்டும். ஹனுமானின் சாகசங்களை நம் சாகசம் போல லயித்து அனுபவிக்க வேண்டும். திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை சொல்லுவதற்கும் எழுதுவதற்கும் எந்த வகை மாறிக்கொண்டே இருக்கும் உலகில் மாறாதது மாற்றம் ஒன்றே என்றும், உலகில் அதை திரும்ப திரும்ப சொல்லப்படும் மந்திரம் அல்லது ஒரு சப்தத்தால் என்ன பெரிதாக ஏற்பட்டுவிடும் என்றும் அறிவுபூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக கேட்பதில் உள்ள வேகத்தை அடக்கிவிட்டு மனதை அதன் போக்குக்கு போய்விடாதபடி வளைத்து திருப்பி திருப்பி சொல்ல திரும்ப திரும்ப எழுது என்று இந்த அற்புதத்துக்குள் சிரமப்பட்டு நாம் முயல வேண்டும். நல்ல விதியமைப்பு கொஞ்சமாவது இருந்தாலேயே இதில் நம்பிக்கை ஏற்படும். கோவிலுக்கு செல்வதையே நித்திய பரிகாரம் என்று சான்றோர்கள் கூறுவர். பசுவுக்கு அகத்திக்கீரை தருவதை சிறந்த பரிகாரம் என்பர். ஏழை பெண்களின் திருமணத்திற்கு உதவுவதை, பசி என்று நம்முடைய காதுபட கூறுபவர்களுக்கு அன்னம் இடுவதை, தாகம் என்று தப்பிப்பவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பதை அன்றாட பரிகாரங்கள் என்பர். இவற்றுக்கெல்லாம் நடுவில் இறை நாமங்களை ஜபிப்பது, எழுதுவது என்பதெல்லாம் விளக்கை பளிச்சென்று துவக்க முற்படுவது போன்றதுதான். நான் இந்த மட்டில் ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு என்ற கணக்கெடுத்து இறை நாமத்தை எழுதி வருகின்றேன். அழுத்தமாக கர்மம் கரைவதையும் உணர்கின்றேன். அதே சமயம் அது வேண்டும் இது வேண்டும் என்கின்ற ஆசைகளுடனெல்லாம் இதை செய்வதில்லை. அப்படி ஆசைப்பட்டாலே இந்த செயல்பாட்டை நாம் சரியாக உணர்ந்து கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. பல் துலக்குவது குளிப்பது போல் இதையும் ஒரு நித்திய கடமையாக முதலில் செய்ய வேண்டும். பின் நெகிழ்வோடு செய்ய வேண்டும். நெகிழ்வோடு செய்திட லைப்பு மிகவும் முக்கியம். ஸ்ரீராமஜெயம் எழுத எழுத அது காலப்போக்கில் தானாக ஏற்பட்டது. ஒரு நாள் ஸ்ரீ சிவசங்கர் பாபா மூலமாக ராமநாமத்துக்கான அற்புதமான விளக்கம் ஒன்றும் கிடைத்தது. ராமா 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 என்று சொல்லுவது எதிரொலிக்கும் பொழுது மரா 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 என்று ஒலிக்கும். மரா என்றால் மரித்து போவது, அதாவது இதை சொல்லும் நான் மரித்து போவது, அதாவது என் உயிர் போவதல்ல, என்னுள் இருக்கும் அறியாமையாகிய நான், அகந்தையாகிய நான் மரித்து போவதுதான் அது. நாம் எதை தீவிரமாக எண்ணுகின்றோமோ அதுவாகவே ஆகிவிடுவோம் என்பது உலகம் முழுக்க ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு பிரமாணம். இங்கேயும் ராமநாமம் நம் நாளை கொல்கின்றது, வெல்கின்றது. இது முதல் ஐயம். அடுத்து ராமஜெயம் மட்டுமே வழக்கில் உள்ளது. சிவஜெயம், முருகஜெயம், கிருஷ்ணஜெயம் என்று இல்லை. ஏன் இல்லை என்றால் ராமஜெயம் என்பதன் உள்ளார்ந்த பொருள்தான் காரணம். ராமஜெயம் என்றால் தர்மத்துக்கு ஜெயம் என்று பொருள். ராமன் வேறு, தர்மம் வேறு இல்லையல்லவா? ஆகவே ராமஜெயம் என்று எழுதும் போது நாம் மறைமுகமாக தர்மத்துக்கு ஜெயம் உண்டாகட்டும் என்றே எழுதுகின்றோம். அதாவது முதலில் அது நமக்குள் இருக்கும் நான் என்னும் அகந்தையான அறியாமையை கொல்லுகின்றது. அடுத்து தர்மத்துக்கு ஜெயம் உண்டாகட்டும் என்கின்றது. அடுத்து முருகனின் பீஜாட்சர மந்திரமான குமராவுக்குள்ளேயும் அது ஒளிந்திருக்கிறது. அந்த பீஜாட்சரத்தை சொன்ன பலனையும் தருகின்றது. மிகவும் மேலாக அஷ்டாட்சரமான நாராயணாவில் உள்ள ராவண்ணாவும் பஞ்சாட்சரத்தில் நமச்சிவாவாவில் உள்ள மாவண்ணாவும் சேர்ந்து அஷ்டாட்சர பஞ்சாட்சர கலப்பாக, அதாவது சிவ விஷ்ணு சேர்க்கையாகவும் இருக்கின்றது. மொத்தத்தில் நாளை அழித்து தர்மத்துக்கு ஜெயமுண்டாக்கி சிவ விஷ்ணு முருக நாமங்களையும் சொன்ன பலன்களை உள்ளடக்கி கொண்டு சாப்பாட்டு ராமர்களாகிய நம்மையெல்லாம் ஆத்ம ராமனாக ஆக்குவது ராமநாமம் என்கின்றார். என்ன ஒரு நுட்பம்! இந்த நாமம் குறித்து மட்டுமல்ல, புராணங்களை குறித்தும் பெரியவர் கூறும் கருத்து மனதுக்குள் ஆழமாக பதிவதாகவே உள்ளது. மிகச் சிறிய ஒன்றை ஒரு பூத கண்ணாடி பெரிதாக காட்டுகின்றது. அதுபோலவே வேதத்தில் சொல்ல நல்ல விஷயங்களை கதைகள் மூலம் பெரிதுபடுத்தி காட்டுவதே புராணம் என்று புராணங்களுக்கு அவர் விளக்கம் அளிக்கின்றார். ஒன்றை சுருக்கமாக சொன்னால் அது மனதில் பதியாமல் போய்விடலாம். அதையே சுவாரஸ்யமான கதையாக விஸ்தாரமாக சொல்லும் பொழுது நன்றாக மனதில் பதியும் என்று புராண கதைகளின் நோக்கத்தை கூறுகின்றார் பெரியவர். இதெல்லாமே அருமருந்துதான். இந்த மருந்தை வைத்துக்கொண்டு நாம் கர்மத்தை எண்ணி எதற்காக கலங்க வேண்டும்? எனக்கும் இப்பொழுது விதி பயமெல்லாம் கிடையாது. அதே சமயம் இந்த பரிகாரங்களை அல்லது பரிகாரத்தை உள்ளடக்கிய பக்திமயமான வாழ்க்கையில் ராமநாமத்தையோ விஷ்ணு சகஸ்ரநாமத்தையோ ருத்ரத்தையோ விடாமல் ஜபித்து கர்ம சிரத்தையாக இருக்கும் பொழுது அதற்கு பரிசாக தெய்வமும் வீடு தேடி வந்து கருணை காட்டுகின்றது. அப்படி ஒரு சம்பவம். Thanks for வாட்சிங். Please subscribe.